நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது 24 News tamil.
Pollachi தொழில் வர்த்தக சபை தலைவர் GD கோபாலகிருஷ்ணன் மறைவு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மலர் தூவி மரியாதை செலுத்தி குடும்பத்தினருக்கு ஆறுதல் தெரிவித்தார். பொள்ளாச்சி தொழில் வர்த்தக சபை தலைவரும் தமிழிசை சங்க செயலாளர் பதவி வகித்து வந்த கோபாலகிருஷ்ணன் வயது 79. இவர் முன்னாள் அதிமுக அமைச்சர் செங்கோட்டையனின் சம்பந்தி ஆவார். இவருக்கு கடந்த 28ஆம் தேதி அதிகாலை திடீரென மாரடைப்பு ஏற்பட்டு காலமானார். இவருக்கு லலிதா என்ற மனைவியும் மேனகா, லாவண்யா ஆகிய இரண்டு மகள்களும் உள்ளனர். இந்நிலையில் பொள்ளாச்சி நல்லப்பா வீதியில் உள்ள மறைந்த கோபாலகிருஷ்ணன் இல்லத்திற்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நேரில் சென்று அவரது குடும்பத்தாருக்கு ஆறுதல் தெரிவித்து அவரது படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார். அப்போது அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் செங்கோட்டையன், செ. தாமோதரன், உடுமலை ராதாகிருஷ்ணன், முன்னாள் துணை சபாநாயகர் பொள்ளாச்சி ஜெயராமன், மடத்துக்குளம் சட்டமன்ற உறுப்பினர் மகேந்திரன், வால்பாறை சட்டமன்ற உறுப்பினர் அமுல் கந்தசாமி உள்ளிட்ட பலர் உடனிருந்தனர்.